ரிஷபராசிக்கார அன்பர்களே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சின்ன வயசில் நிறைய விஷயங்களை பார்த்தீங்க அது எல்லாமே உங்களுக்கு வெறுப்பையும் துன்பங்களையும் மட்டுமே தாங்க கொடுத்துருக்கு இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில ஏன்டா வாழ்க்கையை வாழ்கிறோம் இன்னும் ஏன்டா உயிரோட இருக்கும் தான் சாமி எனக்கு சாவு வரும் அப்படின்னு தான் கேட்பாங்க ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில இழக்காத விஷயங்கள் இழக்கவே கூடாதுன்ற விஷயங்களை கூட இழந்துட்டு இப்போ என்னதான் இருக்கு வாழ்க்கையில் இதுக்கப்புறம் அதான் எல்லாமே நம்மளுடைய வாழ்க்கையை விட்டு போயிடுச்சு அப்படின்ற ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க இந்த ரிஷபராசிக்காரர்கள் ரிஷபராசினுடைய கவலைகளுக்கு ஆறுதல் சொல்வதற்கு கூட யாருமே இவர்களுக்காக இல்லைங்க ரொம்ப எளிமையா சொல்ல ஆனா இது உங்களுடைய மனசு காயப்படுத்தும் அது என்னன்னா வாழ்க்கையில ஒரு அனாதைய போல அனாதையாகவே வாழக்கூடிய நபர்களாக இருக்கிறார்கள் என்றால் அது இந்த ரிஷபராசிக்கார்கள் தாங்க இவர்களுக்கு வாழ்க்கையில எப்பவுமே தேடுதல்கள் புரிதல்கள் நிறைய விஷயங்களை பார்ப்பாங்க நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பாங்க அப்படி செஞ்சிருக்கக்கூடிய பல விஷயங்கள்ல இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏமாற்றங்களும் தோல்விகளும் நாங்க கிடைச்சிருக்கு அன்பு கிடைக்கும் நினைச்ச இடத்துல அன்புக்கு பதிலாக துரோகங்கள் கிடைச்சிச்சு கூடவே இருப்பாங்க எப்பவுமே என்னை விட்டு போக மாட்டாங்கன்னு நினைச்ச இடத்துல வெறும் துரோகங்கள் மட்டுமே நிச்சயமாக இருந்துச்சு ஒருத்தங்களை நான் உயிருக்குறா சாமி அவங்க இல்லைன்னா நான் இல்லை அப்படின்ற அளவுக்கு காதலிச்சேன் அவர்களும் எங்க கிட்ட அப்படிதான் இருந்தாங்க ஆனா ஒரு நாள் திடீர்னு வந்து பழ காரணங்கள் வைக்கிற விதமா சில காரணங்களை சொன்னாங்க ஏன்னால எந்த ஒரு காரணத்தையும் ஏத்துக்க முடியல ஆனாலும் அவர்களை என்னோட வச்சுக்கவும் முடியல என்னை விட்டு போகணும்னு நினைக்கிறவங்கள நான் எப்படி சமை பிடிச்சு வச்சுக்க முடியும் அவங்களுக்கும் வாழ்க்கை அதுக்கு இல்லை என்னுடைய வாழ்க்கையை மட்டும் நான் பார்த்தா இப்படி அப்படின்னு சொல்லி தனக்கு பிடிச்சவங்கள கூட தன் முன்னாடி கண் முன்னாடியே ஒருத்தவங்களுக்கு விட்டு கொடுத்துட்டு வாழக்கூடிய நபர்களாக இருந்துகிட்டு இருக்காங்க இந்த ரிஷபராசிக்காரர்கள் ரிஷபராசிக்காரர்களுக்கு இது மட்டும் பிரச்சனை இல்லைங்க காதல் மட்டும்தான் தான் பிரச்சனை கேட்டீங்கன்னா கிடையாது வாழ்க்கையே பிரச்சனை அப்படின்ற மாதிரிதான் தினமும் இவர்கள் ஒவ்வொரு நாளும் கஷ்டப்படுறாங்க நிறைய விதமான இடங்களுக்கு சென்று வேதனை படுறாங்க தனிமையாக்கப்படுறாங்க முக்கியமா இவர்கள் யாருக்கடியாவது நெருக்கமா இருக்க முடியுது இப்போ இப்ப எல்லாரும் சேர்ந்திருக்காங்க ஒரு பத்து நண்பர்கள் ஒரு அஞ்சாறு நண்பர்கள் சேர்ந்து இருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு போன உடனே இவர்கள் வந்தது உடனே அப்படின்னே எல்லாருமே அங்க இருந்து கடைஞ்சு போயிடுவாங்க இவர்களுக்கு ஒண்ணுமே என்னடா இது நம்ம வந்தோடனே எல்லாருமே போறாங்களே இப்போ நம்மள நம்ம இருக்கிறத பிடிக்காம தான் போறாங்க பிள்ளையே அப்படின்ற மாதிரி இவருடைய மனசு உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு வழக்க ஆரம்பிச்சிடும் இது இங்கு மட்டும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லை வீட்லேயும் இது போல விஷயம் நடக்குங்க முக்கியமாக சொல்ல போனால் ஒரு விஷயத்த பேசிக்கிட்டு இருப்பாங்க வீட்டில் இருக்கக்கூடியவங்க ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கலாம் ஆனால் இவர்கள் வந்தோன்னையுமே அமைந்தா ஆகிக்கிட்டு வேறு ஒரு விஷயத்தை பேச ஆரம்பிச்சுவாங்க அப்படி வீட்டில் நடக்கக்கூடிய விஷயத்த கூட தெரிஞ்சக்கூடாது இந்த கிருஷ்ணம் அப்படின்ற மாதிரி எல்லா விஷயத்தையுமே ஒதுக்கி வைப்பாங்க ஒரு நல்லது கெட்டதுக்கு போனா கூட இவர்களை கூட்டிட்டு போகணுன்ற எண்ணமே கிடையாது நீ எங்க வீட்டு பையனாப்பா அப்படின்னு கேட்குற அளவில் இவர்கள் எல்லா இடத்துலையுமே இவர்களை ஒதுக்கி தான் வைப்பாங்க முக்கியமாக சொல்ல போனால் இவர்களுடைய வாழ்க்கையில எந் எந்த ஒரு நாள் எடுத்துக்கிட்டாலும் சரிங்க அத்தனை நாட்களையுமே இருக்காங்கன்னு நாங்க சொல்லணும் சின்ன வயசுல இருந்தே இவருடைய பெற்றோர்களுக்கும் சரி இவருடைய சகோதர சகோதரிகளுக்கும் சரி இவங்க கூட இருக்கக்கூடிய யாருக்குமே இவர்களை பிடிக்கும்ன்றது கிடையாதுங்க எல்லாரையும் இவர்கள் வெறுத்து ஒதுக்குவாங்க அதாவது இவங்களை இவங்களை பிடிக்காது அப்படின்றதான் எல்லாருக்குமே உண்மை யாராச்சும் இவங்க எப்படி இவங்க கிட்ட நெருக்கமா வந்தாலே போதும் இவங்க கூட எது போ பல இவங்க ஒரு அதிசயம் கட்டணும் இவட சேர்ந்தா உனக்கு பிரச்சனை அப்படின்ற மாதிரி எல்லா விஷயத்துலையுமே தப்பு தப்பா தப்பு தப்பா சின்ன வயசுல பேசி பேசி பேசியே இவருடைய மனசை அப்பவே பலவிதமான நேரங்கள்ல காயப்படுத்திட்டாங்க என்னதான் இவர்களை பல நபர்கள் காயப்படுத்தினாலும் கஷ்டப்படுத்தினாலும் உங்களுடைய மனசு அப்படின்றது இல்லைங்க நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கோங்கறீங்களா கிருஷ்ணா சொல்றான் இது வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை நடந்தது நீங்க பாத்தீங்க இப்ப நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கோங்க அதுக்கப்புறம் உங்க உங்களுடைய வாழ்க்கையில என்ன நடக்க போகுதுன்றத நான் சொல்றேன் கிருஷ்ண பராட்சிக்காரன் நீங்க யாருன்னா எல்லோர் மேலையுமே அன்பு பாசத்தை கமிப்பீங்க முக்கியமா மரியாதை மற்றவர்கள் மேல அதிகமா இருக்கக்கூடிய நபர்கள் நீங்கதான் பொறுமைசாலிங்க நீங்க ரொம்ப பொறுமைசாலி உங்களுடைய பொறுமையை சோதிக்கிறதுக்கு பல நபர்கள் பல விஷயங்களை செய்வாங்க ஆனா எல்லா நபர்களே இருந்தும் தப்பிப்பதற்கு போக நீங்க ரொம்ப பொறுமையா இருப்பீங்க ஒருத்தவங்க வேணுக்கினே வம்பு விழுப்பாங்க சண்டை போடுறதுக்கு வம்பு விழுப்பாங்க அடுக்கி கூட செய்வாங்க ஆனாலும் அந்த இடத்துல கூட நீங்க ரொம்ப பொறுமையா இருப்பீங்க ஏன்னா ஒரு நேரத்தில் நான் கோவப்பட்டுட்டேன் அப்படின்னா நிச்சயமா அது பெரிய பிரச்சனையா இருக்குறது தெரியும் கிருஷ்ணபராசிக்காரர்களுக்கு இவருடைய கோபத்தை வந்துருச்சு கோவம் வந்துருச்சு அப்படின்னா மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக்கிடுவாங்க அந்த அளவுக்கு கோவம் வரும் அதுக்கப்புறமா இவர்களை தடுத்து நிறுத்துறதுன்றதும் முடியாது அதனாலயே இவர்கள் எப்போதுமே பொறுமையா இருக்கணும் பொறுமையா இருக்கணும்னு நினைப்பாங்க இவர்கள் மற்ற நபர்களுக்கு உதவி செய்வாங்க தேவைப்படும் போது யார் யாருக்கெல்லாம் உதவி தேவை முடியும் அதை விட பழமடங்கு என்ன நபர்களால் என்ன செய்ய முடியுமோ அது எல்லாமே செஞ்சு கொடுப்பாங்க இப்படி இவருடைய குணத்துல மற்றவங்களுக்கு உதவி செய்வது மற்ற நபர்களுக்கு கொடுப்பது என்னை விட உனக்கு கிடைச்ச சந்தோஷமா இருப்பீன்னா அதை நீ எடுத்துக்கோ என்னை விட என்னை விட்டுட்டு போகணும்னு நினைக்கிறேன்னா நீ வைக்கும் எனக்கு எனக்கு கிடைக்கிறத கூட உனக்கு கிடைச்ச அது உனக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குன்னா அதை நீயே வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி பெருந்தன்மையோட மனசோட இந்த ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே எல்லா விஷயத்திலுமே விட்டு கொடுத்துருவாங்க இது எனக்கு தான் வேணும் இது நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன் இது எப்படி நான் உனக்கு விட்டு தருவேன் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் பிடிச்சு வச்சுக்காம வேணுமா எடுத்துக்கோ அப்படின்ற மாதிரி கொடுத்துருவாங்க இவருடைய குணம் என்பது இப்படிதாங்க முக்கியமா பணம் இருந்தா கூட சாப்பிட போறாங்க அப்படின்னா கூட எல்லாருக்குமே எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி வாங்கி கொடுப்பாங்க தன தான் கம்மியா சாப்பிட்டாலும் பரவாயில்ல மத்தவங்க யாரும் கம்மியாக சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியது அப்படின்னா அது இந்த ரிஷபராசிக்கார்கள் இவருடைய குணம் அப்படிப்பட்டதுங்க ஆனா இவர்களுடைய சுத்திருக்கக்கூடிய நபர்கள் எல்லோருமே ரொம்ப ரொம்ப இவங்களுடைய வாழ்க்கைய கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அவர்களாக இருக்காங்க இதனால் வரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில வாழ்ந்தீங்க இல்லை ஆனா இனி வரக்கூடிய காலங்களை பார்க்கணும்ல உன்னுடைய மனசை பார்த்தாச்சு நீங்க வாழ்ந்த வாழ்ந்த வாழ்க்கை பார்க்காச்சு ஆனா இனி வரக்கூடிய வாழ்க்கையை பார்க்கணும்ல அது என்ன எப்படிப்பட்ட வாழ்க்கைய இந்த ரிஷபராசிக்காரர்கள் வாழப்போக என்பதை பற்றி பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையிட்டும் இது வரைக்கும் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறின்ற போதும் சில மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்பதான் போகிறப்போ உங்களுக்கு தான் வந்து கொண்டே இருக்கும் முதலாவதாக உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை பார்த்துட்டு அது எப்படி மாறுதுன்றதை தெரிஞ்சுக்கோங்க இவர்கள் வேலைக்கு போவாங்க ரொம்ப சீக்கிரமாகவே வேலைக்கு போயிடுவாங்க என்றைக்குமே தாமதம்ன்றதே அவர்கிட்ட இருக்கவே இருக்காது இந்த ரிஷவராசிக்காரர்கள்ட்ட எந்த அளவுக்கு முடியுமோ அவ்வளவு சீக்கிரமாக வேலைக்கு போய் எல்லோருடைய முன்பும் அங்கே வேலைக்கு போய் பாருவாங்க இப்படிப்பட்ட இந்த ரிஷபராட்சிக்கார்கள் தினமும் இப்படி பண்ணிக்கிட்டு வந்திருப்பாங்க ஓகேமா வேலையில எந்த ஒரு குறையும் இருக்க விட மாட்டாங்க பொய் பேசியோ இல்ல ஏதாவது தப்பான விஷயங்களை பண்ணியோ வேலையில பேர் எடுக்கணும்னு நினைக்க மாட்டாங்க உண்மையை பேசுவாங்க உண்மையான விஷயங்களை பண்ணுவாங்க மற்றவர்கள் தப்பான நினைச்சாலும் பரவாயில்ல உண்மையைதான் உண்மையாதான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி அந்த வேலை செய்யக்கூடிய இடங்களுக்கு உண்மையாக இருந்து எல்லா விதத்துலையுமே முன்னேற்றத்தையும் கொடுப்பாங்க இந்த ரிஷபராட்சிக்காரர்கள் ஆனா என்னதான் இவர்கள் இந்த அளவுக்கு ஒரு கம்பெனில ஒரு இடத்துல வேலை பார்க்கும்போது அவர்களுக்கு அவருடைய எப்படி சொல்றதுனா ஒருத்தவங்க வேலை இவ்வளவுதான் பார்த்து செய்யணும் அப்படின்றது இருக்கும் அதையும் தாண்டி வேலை செய்யறதையும் தாண்டி அவங்களுக்கான வேலையாக எப்படி சொல்றதுனா ஒருத்தங்களுக்கு அடிமை அப்படி சொல்றதுனா சம்பளத்துக்கு வேலை செய்யறதும் அவங்களுக்காக வேலை செய்யறதும்ன்றதுல டிஃப்ரெண்ட் இருக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் ஒரு சில தெரியலன்னு கூட தெரிஞ்சுக்கோங்க இப்போ நீங்க உங்களுடைய வீட்டு வேலையை பார்க்கறதுக்கும் அடுத்தவருடைய வீட்டு வேலையை பார்க்கறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல அது போலதாங்க இந்த ரிஷபராசிக்காரர்கள் அடுத்தவர்கள் நம்ம வீடுன்றதெல்லாம் பார்க்க மாட்டாங்க எந்த அளவுக்கு நம்மளால அவங்களுக்கு எந்த அளவுக்கு நம்மளோட நம்மளுடைய வேலைகளை அவங்களுக்கு முடிச்சு கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு எந்த ஒரு இடத்துலையுமே குறை வைக்காம சிறப்பான முறையில முடிச்சு கொடுக்கக்கூடியவர்கள் தான் அது இந்த ரிஷபராசிக்காரர்கள் தான் என்னதான் இந்த ரிஷபராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்துலையும் குறை இல்லாமல் ரொம்பவே தெளிவா சரியான முறையில முடிச்சு கொடுத்தாலும் மற்றவங்க முன்பு இவர்களுக்கு வெறும் கோமாளி அப்படின்ற மாதிரி தான் பேருங்க ஆர்வக்கோளர்ன்ற பேருங்க ஏண்டா அதிதீவன ஒர்க்கர் அப்படின்ற மாதிரி பேருங்க இப்படி எல்லா நேரங்களிலையுமே இவர்களுடைய பேர் என்பது இப்படிதாங்க இருக்குது இப்படிப்பட்ட இருக்கக்கூடிய பேர்களுக்கு களங்கம் விளக்க வைக்க விதமா இவருடைய வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல சில நபர்கள் தேவையில்லாத விஷயங்களை பண்ணி இவர்களை மாட்டி விட்டாங்க அது மட்டும் இல்லைங்க சில நாட்களாகவே இவர்களால் சரியான நேரத்துல வேலைக்கு போக முடியலன்றது ஒரு யதார்த்தமான உண்மைதான் அப்படிப்பட்ட காரணங்களை வச்சும் இவர்கள் மேல தப்பான பேர் வந்துருச்சு அதாவது பல நாட்கள் பல வருஷங்கள் இவர்கள் கஷ்டப்பட்டு உழைச்ச விஷயங்களை ஒரு சில தினங்கள்ல ஒண்ணுமே இல்லாம ஆக்குறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா அது போல நடக்கக்கூடிய விஷயமாக மாறிடுச்சு இந்த ரிஷப் ராசிக்காரர்களுக்கு இவர்களுக்கு அதுலிருந்து வேலைக்கு போகணுமா போகணுமா அப்படின்ற ஒரு மனசுக்குள்ள வருத்தம் கவலைகள் ரொம்ப நாட்களாக இருந்துச்சு அப்படிப்பட்ட விஷயத்துக்கு தீர்வு கொடுக்கக்கூடிய விதமாக இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கான மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும் முந்தி நீங்க என்னதான் வேலைக்கு போயிருந்தாலும் அந்த இடங்கள்ல உங்களுக்கான மரியாதை சரியா இல்லாம குறைஞ்சு கூட போயிருக்கலாம் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அதற்கான ஏற்ற மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் நீங்கள் பார்க்க முடியும் உங்களுடைய வாழ்க்கையில் சில விஷயங்களுக்கு தீர்வு கிடைக்காதான்னு நீங்க தினமும் ஓடிக்கிட்டு இருக்கீங்களே அப்படிப்பட்ட இடங்கள்ல உங்களுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய விதமாக பல விஷயங்களை நீங்க பார்க்க ஆரம்பிப்பீங்க அடி தொண்டனாக இருந்து அடிமட்டத்திலிருந்து நீங்கள் நீங்க வாழ்க்கையில முன்னேறக்கூடிய நபராக இருக்கீங்க இனி வேலை செய்யக்கூடிய ப்ரொமோஷனும் ப்ரமோஷனும் சம்பளமும் கட்டாயம் கிடைக்கும் அது மட்டும் இல்லைங்க நீங்க எப்போதுமே ஒரு ஒரு வீட்டில் குடும்பத்துல இருக்கீங்க அப்படின்னா மற்றவங்களுக்கு எப்பவுமே பிரியமா இருப்பீங்க பாசமாக இருப்பீங்க ஆனா அவர்கள் அப்படி இருந்ததே கிடையாது ஏன் திருமணமானதுக்கு அப்புறமும் சரி திருமணத்துக்கு முன்னாடியும் சரி குழந்தைகள் வந்ததுக்கு அப்புறமா சரி எப்பவுமே இந்த ஒரு மூன்று வாழ்க்கையுமே நீங்க சரியான ஒரு வாழ்க்கையை வாழாம தவிச்சிட்டீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல சந்தோஷமான குடும்ப வாழ்க்கையை நீங்க வாழ ஆரம்பிப்பீங்க தான் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்த சந்தோஷங்கள் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில கிடைக்கல எதிர்பார்த்தீங்க அதற்கான முயற்சியும் எடுத்தீங்க ஆனா நிறைவேறாத ஒரு குடும்ப வாழ்க்கையாக இருந்துச்சு அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி நிறைவேற்றி கொள்ளக்கூடிய வகைகள்ல உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில மாற்றத்தை நீங்க பார்க்க முடியும் முக்கியமா இப்ப வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த அந்த குடும்ப வாழ்க்கை சந்தோஷமான வாழ்க்கைன்றது இப்ப கிடைக்கும் கணவன் மனைவிக்கான பிரச்சனைகளும் சரி முக்கியமா இவர்களுடைய வீட்டுல கல்யாணத்துக்கு அப்புறமும் இல்லை முன்னாடி தாய் தாக்கப்பலுடைய வரக்கூடிய சண்டைகளுக்கெல்லாம் இதுவே கிடைக்காதான்ற அளவுக்கு இருந்துச்சு அப்படிப்பட்ட விஷயங்களுக்கு தீர்வுகள் கிடைக்கும் கல்யாணமே ஆகாமலா இருக்கும்போது பொன் வீட்டுக்கு சைடும் சரி பசங்க வீட்டுக்கு செயலும் சரி அவங்க ரொம்ப டார்ச்சர் போயிடுவாங்க இந்த அது அப்படி இது அப்படின்னு அப்படிப்பட்ட விஷயங்கள் இனி இல்லாமல் இருக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய பிரிஞ்ச நபருடன் சேர்ந்து வாழக்கூடிய நிலைமைன்றது ஏற்படும் திருமணமாயிற்று சாமி ஆனால் பிரிஞ்சு போயிட்டாங்க காதலிச்ச சாமி பிரிஞ்சு போயிட்டாங்க அப்படின்றது பாத்தீங்களா அதற்கு முற்றிலுமான தீர்வு கிடைக்கக்கூடிய விதமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு மாற்றம் என்பது ஏற்படும் நீங்க உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்குமே பிள்ளைகள் கூட சேர்ந்து நேரத்தை செலவழிக்க முடியாத அளவுக்கு வேலை வேலை வேலைன்னு ஓடிக்கிட்டே இருந்துட்டீங்க ஆனா இனி உங்களுடைய பிள்ளைகளோடு சேர்ந்திருப்பதற்கும் உங்களுடைய பிள்ளைகள் மேல அன்பு பாசம் காமிப்பதற்குமான நேரங்கள் என்பது கிடைக்க ஆரம்பிக்கும் முக்கியமா உங்களுடைய பிள்ளைகள் எந்த அளவுக்கு திறமை என்பதை புரிஞ்சுக்கிட்டு அவர்களுக்கு நீங்க ஆதரவு தெரிவிக்கக்கூடிய விதமா அவருடைய வாழ்க்கையில முன்னேற்றத்திற்கான வழிகளை நீங்க சரியான முறையில இனி வரக்கூடிய காலங்களை பார்க்க முடியும் முடிதான் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க என்ன செஞ்சாலும் உங்களை விட்டு பிரிஞ்சு போகணும் உங்க கூட இருக்கக்கூடாதுன்னு நினைச்சாலும் இனி வரக்கூடிய காலங்களை அதற்கு ஆப்போசிட்டா அதற்கு மாறாக எதிர்மறையாக நடக்க ஆரம்பிக்கும் தொலைஞ்சு போன ஒரு வாழ்க்கைய நீங்கள் கண்டுபிடிச்சு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வர ஆரம்பிப்பீங்க இனி எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி உங்களால் தான் சால்வ் பண்ண முடியுன்ற அளவுக்கு நீங்கள் வாழ்க்கையில் முன்னெடுத்த பார்ப்பீங்க கவனப்படாமல் இருங்க தைரியமாக இருங்க